அதனால எல்லா வகையிலையும் பயன்படக்கூடியது. கல்லீரலுக்கு சப்போர்ட் பண்ணும், நீரிழிவு நோயாளிகளுக்கு சப்போர்ட் பண்ணும். மற்றபடி இந்த வலிப்பு நோய் இருக்கு இல்லையா, நிறைய பேருக்கு பாருங்க, நரம்புகள் வீக்காகி போயிடும், மனநல பிரச்சனையா இருக்கும், சரியா தூக்கம் வராது. அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நிலப்பனைக்கிழங்கு நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன், அந்த வலிப்பு நோயை சரியாகுதுன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு எஃபெக்ட் உள்ளது. அந்த அளவுக்கு நரம்பை பலப்படுத்தக்கூடியது இந்த நிலப்பனைக்கிழங்கு.
வடபழனியை சேர்ந்த டாக்டர் குழந்தைவேல் அவர்கள் இப்போ நம்மளிடையே வந்து நிலப்பனை கிழங்கு அப்படின்ற கிழங்கை பத்தி அதோட மருத்துவ குணத்தை பத்தி உங்களுக்கு விளக்கி சொல்லிட்டு இருக்காரு. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கத்திற்குரிய மக்களே, இன்றைய தினம் நிலப்பனை கிழங்கு நீங்க வந்து ரொம்ப அபரிதமான ஒரு சித்த மருத்துவத்துல நிறைய சித்த மருத்துவர்கள் பயன்படுத்தக்கூடிய மிக அபரிதமான ஒரு மூலிகை கிழங்கு இது. இந்த கிழங்கினுடைய பயன்கள், அதனுடைய மருத்துவ குணம் என்பதை பார்க்கலாமா? இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சித்த மருத்துவத்துல நிறைய வகையான மருந்துகள் இருக்கும். அதோட சில கூட்டு மருந்துகளை ரொம்ப பவர்ஃபுல் மெடிசன்ஸ் சேர்க்கும் போது அதனுடைய சக்திகள் அதிகமாகும். அது போல இந்த நிலப்பனை கிழங்குக்கு மிகவும் சக்தி உள்ளது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க தொடர்ந்து அந்த நிலப்பனை கிழங்குடைய பவுடரையோ இல்லை கஷாயத்தையோ நீங்க சாப்பிட்டு வர்றதுனால என்ன பலன் கிடைக்குன்னா, உடம்பு ரொம்ப மெலிஞ்சு போய் சோர்வா இருக்கான் பார்த்தீங்களா, ரொம்ப அப்படியே எப்படா இதை செய்வோமா செய்ய முடியாதா அப்படின்னு ரொம்ப பலவீனமா இருக்காங்களா, அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் அந்த நிலப்பனை கிழங்கு கொடுத்தீங்க அப்படின்னா அப்படியே சக்தி அதிகமா இருக்கும், வீரியத்தை அதிகப்படுத்தும், உடம்பு பலப்படும், ஆண்மை சக்தி அதிகமாகும். குடும்பத்துல குதூகூலமா இருப்பதற்கு நிலப்பனை கிழங்கு மிகவும் பயனுள்ளதா இருக்குது. அந்த வகையில நீங்க பாத்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருக்கும் சொல்றேன். இப்ப பெண்களுக்கு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் பாவம் நிறைய பெண்கள் பாத்தீங்கன்னா வெள்ளைப்போக்கு அதிகமா இருக்கனால என்ன ஆகி போச்சுன்னா உடம்பு ரொம்ப மெலிதாயிடும், உடம்பு ரொம்ப பலவீனமாயிடும். அவங்களால எந்த வேலையுமே செய்ய முடியாது, வீட்டு வேலையை கூட ஒழுங்கா செய்ய முடியாது பெண்கள். அப்படிப்பட்ட பெண்களுக்கு இந்த நிலப்பனை கூட்டு மருந்து நீங்க கொடுக்கும்போது அந்த வெள்ளைப்போக்கு சரியாகுது, வெட்டை சரியாகுது, உடம்பு சூடு சரியாகுது, உடல் மெலிஞ்சிருந்தாங்கன்னா நல்லா பலம் பொருந்திருக்காங்க, நரம்புகள் தளர்ச்சி இருந்துச்சுன்னா சரியாயிடுது. அவங்களுக்கு தூக்கமின்மை, மற்ற ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸு, ஏதாவது மன உளைச்சல் இருந்தால் கூட எல்லாம் சரியாகிறதுக்கு இந்த நிலப்பனை கிழங்கு மிகவும் அற்புதமாக பயன்படுது மக்களே. அதனால ஆண் பெண் இரு பேருமே சாப்பிடலாம், ரெண்டு பேருமே சாப்பிடலாம். ரெண்டு பேருமே சாப்பிடணும்னா நீங்க ஒரு பக்கத்துல இருக்கிற சித்த மருத்துவர் ஆலோசனை பண்ணி அந்த கிழங்கு நீங்க எப்படி சாப்பிடலாங்கிற விவரத்தை போய் நீங்க கேட்டு கூட செய்யலாம். இல்லை எங்கள்கிட்ட தொடர்பு கொண்டு எப்படி சாப்பிடலாம்னு நீங்க கேட்டுக்கலாம். அதனால எல்லா வகையிலையும் பயன்படக்கூடியது. கல்லீரலுக்கு சப்போர்ட் பண்ணும், நீரிழிவு நோயாளிகளுக்கு சப்போர்ட் பண்ணும். மற்றபடி இந்த வலிப்பு நோய் இருக்கு இல்லையா, நிறைய பேருக்கு பாருங்க, நரம்புகள் வீக்காகி போயிடும், மனநல பிரச்சனையா இருக்கும், சரியா தூக்கம் வராது. அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நிலப்பனைக்கிழங்கு நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன், அந்த வலிப்பு நோயை சரியாகுதுன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு எஃபெக்ட் உள்ளது. அந்த அளவுக்கு நரம்பை பலப்படுத்தக்கூடியது இந்த நிலப்பனை கிழங்கு. ஆக மிகவும் சிறப்பான மருத்துவம் என்பதனால் இந்த மருந்தை நீங்க தொடர்ந்து பயன்படுத்துவதனால ஒரு மண்டலமோ ரெண்டு மண்டலமோ தொடர்ந்து நீங்க பயன்படுத்துனீங்கன்னா உடம்புல உள்ள அந்த நச்சு கிருமிகள்லாம் சரியாகி உடல் பலம் பெற்று அத்தனையும் சரி பண்ணக்கூடியது இந்த நிலப்பனை கிழங்கு. அவ்வளவு சக்தி வாய்ந்தது. இது வந்து ஒரு கொடி வகையை சேர்ந்தது. அந்த மண்ணுல வந்து நீ எடுத்தீங்க அப்படின்னா கிழங்கு சின்ன சின்ன கிழங்கா இருக்கும். அதை துண்டு துண்டா நறுக்கி நிழல்லே உலர்த்தி பவுடர் பண்ணி அதை நீங்க பாலில் சாப்பிடலாம். இல்லை மற்ற மற்ற லேகியங்களுக்கெல்லாம் இதை பயன்படுத்தக்கூடிய மிக அற்புதமான ஒரு மூலிகை கிழங்கு. இந்த சித்த மருத்துவத்துல கட்டாயம் எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய கிழங்கு. அது வந்து எளிதாக கிடைக்கக்கூடியதும் இல்லை. அதனால அது வந்து கிடைக்கக்கூடிய இடங்கள்ல போய் தேடி பிடிச்சி நல்ல அனுபவம் உள்ளவங்கள்ட்ட குறிப்பிட்ட காலங்களில் எடுத்து அதை கொண்டு வந்து நீங்க வந்து அதை பதப்படுத்தி நீங்க முறையாக செஞ்சு நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா நான் சொன்ன பிரச்சனைகள் அத்தனையுமே நிவர்த்தி செய்யப்படும். குடும்பத்தில் கணவன் மனைவி நல்லா சந்தோஷமாக இருப்பதற்கும், மற்ற பிள்ளைங்களுக்கு நல்ல சத்தை கொடுப்பதற்கான ஊட்டச்சத்தை கொடுப்பதற்கும், ஊட்டச்சத்து மருந்து போல பயன்படக்கூடியது நிலப்படை கிழங்கு. ஒவ்வொருத்தரும் சாப்பிட்டு பாருங்க, நல்ல பலனை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.